வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, ஜனம ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லட்சியதே ஜென்ம பத்திரிகா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு தொடர்ந்து நாம் ஜாதக பலன்களை பார்த்து கொண்டுள்ளோம். மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவக்கோள்களின் துணையுடனும் நாம் இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாம் அடியெடுத்து வைத்தேன். மூன்று ஆண்டுகள் யூடியூப்பில் முடிவடைந்து நான்காம் ஆண்டு துவக்கம் முதல் நாம் தொடர்ந்து கொண்டுள்ளோம். தேடல் பகுதியை நிறைவு செய்து உலகெங்கிலும் உள்ள தமிழ் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களும் யூடியூப் நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு ஆண் ஜாதகம். அவர் கேள்வி: மனமுறிவு ஏன் ஏற்பட்டது, உடல் ஆரோக்கியம், தாய் தந்தை ஆரோக்கியம், கல்வியை பற்றி ஒரு கேள்வி ஆகும். அந்த வகையில் இவர் பிறந்த தேதி இருபத்தி ஆறு பன்னெண்டு எண்பது, மதியம் ஐந்து ஐந்து பிஎம், கரூர் மாவட்டம். இவருடைய நட்சத்திரம் மகம், நாலாம் பாதம். ராசி அதிபதி சூரியன், நட்சத்திர அதிபதி கேதுவுக்கு பகை. எனவே மக நட்சத்திரம் நாலாம் பாதம் வளமும் நலமும் மாறி மாறி தான் நடைபெறும். அடுத்தபடியாக இவருடைய லக்கணம் ரிஷப லக்கணம், சுக்கிரனுடைய வீடு ஆகும். இவருக்கு லக்கண பலன்களை பார்க்கும் பொழுது கடின பேச்சு, பொருள் ஆசை, மது மற்றும் தோல் நோய் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இவர் சிர லக்கணம் ஆதலால் மூன்று எட்டுக்கு உடைய சந்திரனும் குருவும் பாதகாதிபதியாக அமைகிறார்கள். இவருடைய ஜாதகத்தில் பகை என்று எடுத்துக்கொண்டால் சூரியனும் குருவும் பகை பெறுகிறார். குரு சுக்கிரனுக்கு பகை, சுக்கிரனுக்கு குரு பகை இருந்த போதிலும் இவருக்கு செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இருப்பினும் உச்சம் பெற்று இருந்த போதிலும் மாந்தியுடனும் கேதுவுடனும் இணைந்து இருப்பது அந்த பாவகத்தினுடைய சனியினுடைய பாவகத்தினுடைய பலன்களை கேது கவர்ந்து கேதுவை செய்வதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
மேற்கொண்டு ஒன்பதாம் இடமான தர்ம கர்மாதிபதி யோகம், அந்த வீட்டின் அதிபதி சனி சனி ஐந்தில் குருவுடன் இணைந்துள்ளார். இருந்தபோதிலும் அங்கு கேதுவும் மாந்தியும் இருப்பதால் அந்த வீட்டினுடைய பலன்களை கேது கவர்ந்து கேதுவே அந்த பலன்களை தர்ம கர்மாவதி பலன்களை செய்ய கடமைப்பட்டு விட்டார். எனவே செவ்வாய் யோகக்காரர்களாக இருந்த போதிலும் சனியும் யோகாதிபதியாக இருந்த போதிலும் இவருடைய பலன்களை இந்த கேது கெடுப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது என எனது பட்டறிவில் பற்ற விஷயமாகும். மேலும் செவ்வாயும் புதனும் இவருடைய லக்னத்துக்கு மாரகாதிபதியாக அமைகிறார். எனவே தர்ம ஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயும் மாரகாதிபதியாக விளங்குகிறார். புதனும் இவருக்கு மாரகாதிபதியாததால் புதன் வீட்டில் சனியும் குருவும் அமர்ந்துள்ளார்கள். குடும்பஸ்தானமும் இவருக்கு புதனாகவே அமைகிறார். எனவே இரண்டு ஐந்துக்கு உள்ள புதன் பலகீனம் அடைகிறார் எனவே என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் அந்த இடத்தில் குருவும் சனியும் அமர்ந்து உள்ளார்கள். அதே சமயம் குருவினுடைய வீட்டில் புதனும் புதன் வீட்டில் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் சனியினுடைய இணைவினாலையும் சனி வீட்டில் செவ்வாய் கேது அமர்ந்துள்ளதாலும் ஐம்பது சதவீத நல்ல பலன்களே நடைபெற வாய்ப்பு உள்ளது. இவருடைய ஆயுளை பொறுத்தவரை குருவினுடைய ஒன் ஐந்து ஏழு ஒன்பது பார்வையில் லக்னத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதால் பூரண நீண்ட ஆயுள். மேலும் இவருக்கு ராசி என்று எடுத்துக்கொண்டால் இவர் சிம்ம ராசி. சிம்ம ராசியாக இருக்கும் பட்சத்தில் நாலு நாலாம் இடமான சுகஸ்தானம், இவருடைய சுகம் கெடுவதற்கு கேந்திராதிபத்திய தோஷம் என்ற வகையில் இவருக்கு சுகம் கெடுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. பத்து இடத்தில் எந்த கிரகமும் இல்லாவிட்டாலும் அது சனியினுடைய வீடாகும். சனி புதனுடைய வீட்டிலும் புதன் குரு பரிவர்த்தனையும் சூரியனுடன் புதன் இருப்பதும், எனவே இவருக்கு சுகஸ்தானம் என்பது சிறிது கெட்டே இருக்கும். ஏனெனில் அந்த இடத்தில் தேய்பிறை சந்திரன் இருக்கின்றார் சிம்மராசி. மேலும் இவருடைய கல்வி என்று எடுத்துக்கொண்டால் கல்விக்கு அதிபதியான புதன் எட்டில் மறைந்து சூரியனுடன் இணைந்து குரு புதன் பரிவர்த்தனை பெற்று குரு புதனுடைய வீட்டிலேயே இருப்பதும் நிறைந்த நிறைவான கல்வியை வழங்குவதற்கு தவறாது. நடப்பு திசையானது இவர் கேது திசை ஒரு வருடம் எட்டு மாதம் எட்டு நாட்களில் பிறந்திருந்தாலும் அதற்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிரன் இவருடைய லக்னாதிபதியாக இருந்த போதிலும் இருபது ஆண்டுகள் இவருக்கு நல்ல பலன்களையே வழங்குவார், வழங்கி கொண்டு இருந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக மூன்றாவது திசையாக இருபத்தி ஏழு வயதில் வரை சூரிய திசையும், அடுத்தபடியாக முப்பத்தி ஏழு வயது வரை சந்திர திசையும், இப்பொழுது செவ்வாய் திசையானது நாற்பத்தி நாலு வயது எட்டு மாதம், இப்பொழுது நாற்பத்தஞ்சு வயது ஒரு மாதம் நடைபெற்றாலும் திசை செவ்வாய் திசை இவருக்கு நாற்பத்தி நாற்பத்தி நாலு வயது வரை செவ்வாய் திசை முடிவு பெறும். இவருடைய வயது தற்சமயம் இவருடைய வயது நாற்பத்தி ஐந்து ஒரு மாதம் ஆவதால் இவருக்கு செவ்வாய் திசை முடிவு பெற்று ராகு திசை தொடங்கி உள்ளது. ராகு திசை பதினெட்டு ஆண்டுகள் ஆகும். எனவே நாற்பத்தைந்து வயது முதல் பதினெட்டு ஆண்டுகளுக்கு இவருக்கு ராகு திசை. எனவே நாற்பத்தி நாலு வயது எட்டு மாதம் முடிவு பெற்று இப்பொழுது நாற்பத்தைந்து வயது ஒரு மாதம் நடைபெறுவதால் இவருக்கு ராகு திசை இவருக்கு சுபிட்சமான திசை என்று ராகு கேதுகள் எங்கு இருந்தாலும் கேந்திரத்தில் இருந்தால்தான் தீமையான பலன்களை செய்வார்கள். ஒன்று நாலு ஏழு பத்தில் இல்லை. எனவே நன்மையான பலன்களை வழங்க கடமைப்பட்டவர் ஆவார். மேலும் இவருடைய ஆறாம் இல்லம் அசுப இல்லம் பலன் எனால் ஆறாம் இல்லத்துக்கும் சுக்கிரனே ப பகை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அசுப பலன்கள் இல்லை என்று கூற வேண்டும். சனி மூணாம் பார்வையாக சுக்கிரனை பார்ப்பதால் பெண்களால் அவப்பெயர் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. சனி பாக்கியாதிபதியாக விளங்கிய போதிலும் ஐந்தில் நின்ற சனி பழிவாங்கும் மனோபாவமும் மறப்போம் மன்னிப்போம் என்பதே இந்த ஜாதகருக்கு கிடையாது. மேலும் ஒன்று ஐந்து ஒன்பது குரு பார்வையால் நன்மை. புதன் வீட்டில் ஒரு புதன் வீட்டிலிருந்து புதனுடன் பரிவர்த்தனை ஆகியிருப்பது நன்மையா என்று யோசனை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். தாய் மாமனுக்கு வேண்டுமென்றால் தாயாதி வர்க்கத்தினருக்கு நன்மை செய்யலாம். மேலும் இவருடைய தந்தையான சூரியன் ஒன்பதாம் இடத்தில் பார்வை ஒரு பார்வை ஏற்படுவதால் தந்தைக்கு ஒரு யோகமான பலன்களையே கிடைக்கும். மேற்கொண்டு லக்னத்தை ஜாதகரையும் இந்த குரு பார்ப்பதால் ஜாதகரும் யோகமான பலன்களே நடைபெறும். பதினாறாம் இடத்தின் பார்வை சகோதர விருத்தி, சனியினுடைய பார்வை புதன் மேல் விழுந்தாலும் புதன் வீட்டில் இருந்தாலும் இவர் குடும்ப குடும்ப ஸ்தானத்தை சனியினுடைய பத்தாவது பார்வை சுபிட்சமாக பலன்களை தர தவறிவிட்டார். எனவே குரு சண்டாளன் என குரு சனி இணைவு குரு சண்டாளனாகவும் வளை பலன்களை தர வாய்ப்பு இல்லை உள்ளது. எனவே இவருடைய ரிஷப லக்கணத்திற்கு எட்டாம் ஸ்தானம் குரு வீடாகவும் அமையுது. புதன் குரு பரிவர்த்தனை, புதன் மாரகாதிபதி மற்றும் சுக்கிரன் குருவும் பகை காரணமாக இந்த புதன் லக்கணத்திற்கு ஆனால் கல்வியை தந்து குடும்ப ஸ்தானமான அந்த இடத்தை கெடுக்கிறார். என்னால் சூரியன் புதன் பார்வை புதன் சூரியனுடன் இணைந்து உள்ளது ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு தாய் தந்தையாரே காரணமாகவும் அமைவதற்கு வாய்ப்பு உள்ள சூரியன் புதன் இணைவு. எனவே இந்த ஜாதகரை பொறுத்த வரை களத்திரக்காரனான ஏழாம் கால களத்திரக்காரகன் காலாகாலத்தில் திருமணத்தை முடித்து களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் ஒம்போதில் கேதுவுடன் மாந்தியுடனும் இணைந்துள்ளதால் சண்டைக்கார மனைவி செவ்வாய் யுத்த கிரகம் ஆதலால் சண்டைக்கார மனைவியாக இவருக்கு வாய்த்து இவருடன் போராட்டமும் சண்டைகளும் மிகுந்து விளங்குவதற்கு காரணமாக இவரே இருந்துவிட்டார். இவருடைய ரிஷபலக்கணத்தினுடைய பழக்க வழக்கங்கள் இவருடைய மனைவியே இவருக்கு எதிரியாக வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஆறாம் இடமும் இந்த சுக்கிரன் லக்னாதிபதியே ஆறாம் இடத்திற்கு ஆனால் பகை, சண்டை, சச்சரவு, வியாதி அனைத்துமே இவர் இவருக்கு இவரே காரணமாக அமைந்து விட்டார் எனதான் கூற வேண்டும். எனவே சுக்க லக்னாதிபதி சுக்கிரன் இவருக்கு நன்மை அளித்தாரா என்று கேள்விக்குறிதான். எனவே இந்த ரிஷப லக்கணத்திற்கு அசுப கிரகம் குரு. எனவே குரு ஐந்தில் சனியின் சேர்க்கை மற்றும் வீடு கொடுத்த புதன் சூரியன் இணைவு எட்டில். எனவே எட்டாம் இடம் என்பது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு என கண்டிப்பாக நடைபெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. எட்டாம் இடத்தினுடைய பாவகத்தினுடைய பலன்களை அது கொடுக்க தவற மாட்டார். எனவே அது குருவின் வீடாகவும் குரு மற்றும் புதன் பரிவர்த்தனை ஆகிய எட்டில் இருப்பதும் கூடவே சூரியன் இருப்பதும் கண்டிப்பாக நடக்கும் துன்பம் துன்பம்தான். மேற்கொண்டு ஐந்தில் நின்ற சனி இவருடைய குண நலங்கள், குணம் பழக்க வழக்கங்கள், பழிவாங்கும் மனோபாவம் இவருக்கு அதிகம் இருப்பதாலும் மறப்போம் மன்னிப்போம் என்பது இவருக்கு கிடையாது என்பதாலும் இவரே இவருக்கு எதிரியாக இவர் துன்பத்தை இவரே தேடிக்கொண்டார் என்றுதான் கூற வேண்டும் என்றால் மிகையாகாது. எனது பட்டறிவில் பட்ட இந்த ஜாதகருடைய திருமண முறிவிற்கு காரணம் இதுவாகத்தான் இருக்கும் என்பது எனது பட்டறிவில் பட்ட விஷயமாகும். மேற்கொண்டு அடுத்த திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் ரெண்டு ஐந்து ஏழு பதினொன்று பாவகத்தினுடைய அடிப்படையில் ஆய்வு செய்தோம் என்றால் இரண்டாம் இடம் புதன், ஏழாம் இடம் சுக்கிரன். சுக்கிரன் மூலமாக ஏற்கனவே திருமண முறிவு ஏற்பட்டு விட்டது. அதற்கு அடுத்தபடியாக ஐந்தில் குரு சனி சேர்க்கை நன்மை அளிக்குமா என்றால் அதற்கு வீடு கொடுத்த புதனும் குருவும் பரிவர்த்தனையும் சூரியனுடன் இணைந்து எட்டாம் இடத்தில் இருப்பது ஒரு சந்தேகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். பதினொன்றாம் இடமான குரு சனியினுடைய இணைவுதான் இவருக்கு மறு திருமணம் நடைபெறுவதற்கும் வாய்ப்பு மிக மிக குறைவு என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் இவருடைய ஆரோக்கியம் ஆறாம் இடமான இவருடைய ஆரோக்கியம் பகை நோய் இதற்கு எதிராக அமையும். ஆறு எட்டு பன்னெண்டு எடுத்துக்கொண்டால் ஆறு எட்டு பன்னெண்டு என்பது ஆறாம் இடம் சுக்கிரனுடைய வீடாகவும் எட்டு புதனுடைய வீடாகவும் பன்னெண்டு செவ்வாயினுடைய வீடாகவும் அமைவது. எனவே பன்னெண்டாம் பாவத்தை எடுத்துக்கொண்டு கேதுவினுடைய இணைவை எடுத்துக்கொண்டால் பதினொன்றாம் இடம் குரு சிறந்த நன்மை தரக்கூடிய கிரகமாக இருந்தாலும் இவருக்கு பதினொன்றாம் இடத்தினுடைய பலன்களை பதினொன்றாம் இடத்தை குரு பார்த்தாலும் தருவதற்கு ஒரு சில சதவீத வாய்ப்புகளே உண்டு. மூன்றில் ஒரு பங்கு வாய்ப்பு முயற்சித்தால் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த கேது திசையில் நடைபெறுமா என்றால், ச ராகு திசையில் நடைபெறுமா என்றால் முயற்சி செய்து பார்க்கலாம். ஆனால் இவருக்கு இவரே எதிரியாக விளங்குவதால் இவருடைய வெளியிடத்திற்கு இவர் செல்ல தயாராக இல்லை. ஆறு எட்டு சுபத்துவத்தில் இவர் பூர்வீகத்தை விட்டு, பூர்வீகம் இவருக்கு கிட்டு இருப்பதால் இவர் பூர்வீகத்தை விட்டு நகராம கூடிய சூழ்நிலையை இவரே ஏற்படுத்தி கொண்டு, இவருடைய குடும்பத்தினரும் ஏற்படுத்தி கொண்டு இவர் வெளியில் சென்றால், அதாவது தூர தேச பயணம் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளி நாள் இவர் சிறப்பாக சிறந்த பலன்களை நற்பலன்களை அடைய வாய்ப்பு இருப்பது இருந்தாலும் மூன்றில் ஒரு பங்கு சொத்தை விரயம் செய்து இவர் குடும்ப வாழ்வை பெற்றுக்கொ கொள்ளலாம் என்பது எனது பட்டறிவில் பட்ட அபிப்பிராயத்தை கூறினாலும் அதை அந்த குடும்பத்தினரும் ஜாதகரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லை. எனக்கு மிகவும் பல ஆண்டுகளாக தெரிந்து, பிறந்ததிலிருந்து தெரிந்த ஒரு ஜாதகருடைய இந்த பலன்களாகும். நானும் அறிவுரை கூறி பார்த்துவிட்டேன். அதை ஏற்றக்கூடிய மனோபாவத்தில் யாரும் இல்லை என்பதுதான் உண்மை. எனது பட்டறிவில் பட்ட விஷயங்களை, எனது எனது ஆய்வுக்கு உட்பட்ட அனுபவத்துக்கு உட்பட்ட விஷயங்களை இங்கு எடுத்து கூறியுள்ளேன். எனவே இதில் உள்ள உண்மைத்தன்மையை உணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை நாமே நம்மை வளப்படுத்தி கொள்ள வேண்டுமே என்று பிறருடைய ஆலோசனையை சில பேர் ஏற்க மாட்டார்கள் என்பது உண்மை என்றார் என்பதுதான் உண்மை. மீண்டும் தொடரும். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து யூடியூப் நேயர்கள் மற்றும் உலக எங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நெஞ்சார மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.